கட்டெரும்பு இருக்குது, நான் இப்படியே வந்துக்கிறேன்.
கடிச்சானா ஒரு கடி தானே கடிக்குது.
ஏன் கடிச்சு அப்புறம் வலிக்காதா?
அது என்ன பண்ணுது?
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்ற தட்டக்குடையோட வந்திருக்குமே பாப்பீங்க. புரட்டாசி பிறந்ததும் நம்ம செடிங்களுக்கெல்லாம் புத்துயிர் வந்து நிறைய காய் வச்சிருக்கு. எல்லா செடியிலையுமே இந்த தட்டக்குடையே பத்தாது, அந்த அளவுக்கு காய் இருக்குது.
மழை பெஞ்சதுனால நல்லா காய் வச்சிருக்குதுங்க இந்த கட்டாப்பு.
ஆமா
அப்புறம் என்னடா திருவணி சம்பாட்டம் வச்சிருக்கான்னு பாக்குறீங்களா? கஞ்சி குட்டி பழம் நிறைய பழுத்து கிடக்குது. அதை அறுவடை பண்றதுக்காக இதை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா, எங்க அத்தை தேடி பிடிச்சி இந்த டிசைன் போட்டதை தூக்கிட்டு வந்துட்டாங்க. சரி வாங்க போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
போய் பார்க்கலாம் வாங்க.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் பொரிச்சுக்கலாங்க. அன்னைக்கு வீடியோல காமிச்சிருந்தேன் பாத்தீங்களா, ரெண்டே ரெண்டு காய் தான் வச்சிருந்தது. அதுலயும் ஒண்ணு பிஞ்சு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு நாங்க வந்து அதை பறிச்சு ஜூஸ் போட்டோம். எங்களால பறிக்காம இருக்க முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள நல்லா மழை வேற பெஞ்சுதுங்களா. எத்தனை காய் பிடிச்சிருக்கு பாருங்க.
பிஞ்சு நிறையா இருந்துச்சு, நிறையா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, பிஞ்சு இருந்துச்சு, நாங்க பாத்துட்டே தான் இருந்தோம் அப்பப்ப. இப்ப காய் நல்லா திறந்து பாருங்க, பழுத்தது. அப்புறம் நல்லா இந்த பக்கம்லாம் பாருங்க காய் எத்த சோடு வச்சிருக்குதுன்னு. இங்க பாருங்க, ஒண்ணு பறிக்கிறேன் பாருங்க.
கொண்டா.
அப்படிங்க எத்தா சோடு காய் பாருங்க.
ஆ நான் வச்சுக்கோங்க.
கட் பண்ண முடியலையா?
டைட்டாக இருக்கு.
ஆமா
ம், கையில் பிடிச்சி திருவினாலே வந்துரு.
ஆ
இங்க பாருங்க, இது ஒண்ணு மட்டும் இல்லைங்க, செடியில காட்டுங்க ஒரு ரவுண்டு, அவ்வளோ காய் இருக்கு.
பொறி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும்
செடி பூரா காய் இருக்கு.
சோறு கலரில் ஜூஸ் ஓட்டுக்கல ஐஸு.
இங்க பாருங்க, அரை பழுப்பு, ஒரு காய் பழுத்தது இருக்கு பாருங்க, அதை பொறிச்சு காட்டுறேன்.
ஆ அதை போ.
பார்த்து
இதை பார்க்க பார்க்க தான் கடையில பாப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்கு. ஆசையா இருக்கு பறிக்கணும்னு.
பார்த்து முள்ளு குத்தி கையில் திருவு வந்துரு. கையில் திருவு.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ
ஆ, கையில் திருவுனா
இப்படி
இங்க பாருங்க,
வந்துரு.
திருப்பினா வந்துரு.
ம்,
நல்லா பாருங்க, பழுத்த பழம் எப்படி இருக்கு பாருங்க, அழகா.
பழுத்துருச்சு மரத்துலயே. பிஞ்சு இருக்கிறது தெரிஞ்சு தெரியாததுக்கு பழுக்க முடி பழுச்சுன்னு தெரியுது.
ஏசு கடையில இப்படித்தான் இருக்கு.
கடையில இருக்கும், இருந்தாலும் நம்ம செடி போட்டு வளர்த்தி அதுல வந்து பழு அதை பழுத்ததை பார்க்க எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா?
ஆ நம்ம செடியில காய்க்கிற சந்தோஷம் வருமா? கலர்ஃபுல்லா அதான் அங்க
இன்னொன்று மேலே இருக்குது,
இன்னொன்னுங்க, ஆ
ஒன்று இருக்குது.
அங்கே ஒன்று இருக்குது.
திருவியே பறிச்சுட்டான்.
ஆ முள்ளு முள்ளு
ஏன் எல்லாத்தையும் பொறிக்கிறீங்களா?
ஆ அப்புறம் ஆ
பொரிச்சிடலாம். அப்புறம் ஜூஸ் போட்டுக்கலாம். சோறு கலரில் ஒன்று விஷயம் ஆகணும் இருக்கிற மிஞ்சு அப்புறம் மறுபடியும் வர மாட்டோம் பொரிச்சுக்கலாம்.
சோறு கிளறதுக்கே இதுல நாலஞ்சு தேவைப்படும் நம்ம எல்லாருக்கும்.
ஆ அப்புறம் ஜூஸ் ஒரு
ம்,
அப்புறம் தினமும் ஜூஸ் போட்டுக்கலாம்.
விஷயம் குடிக்கலாம்.
பகல்ல நல்லா வெயில் அடிக்குது, நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ஆ ஆ மொல்ல மொல்ல முள்ளு.
பார்த்து பார்த்து முள்ளு குத்திர போகுது. ஆ
அது மட்டும் இல்லாம காய் பொறிக்க பொறிக்கத்தான் இன்னும் உண்டுனா காய் வைக்கும்,
ஆ, பிஞ்சு.
ஆமாம், மறுபடியும் பூ வைக்கும்.
வச்சுக்கிட்டே இருக்கும். ஆமா இங்க இருங்க, இது நல்லா பழுத்தது, இது அரைப்பழுப்பு, இது பச்சை.
பூ வச்சு பிஞ்சு வரும். ரெண்டு ரெண்டா புழங்க புழங்க பொரிச்சுக்கலாம், சரியா போயிடும்.
பச்சையே பறிச்சாலும் பழுத்துக்கும் தானேங்க, பறிச்சிடலாம்.
ஆ அதெல்லாம் பழுத்து கைஸு திரண்ட
அப்பனா
கடையில் அப்புறம் பச்சை காய் தானே வருது.
அது திரண்டாவே பச்சையாத்தான் இருக்கு, பொரிச்சுக்கலாம்.
ஆ
ஊறுகாய் போடுற அளவுக்கு ஆகாது.
நான் இங்க ஒன்று இருக்கு ஊறுகாய்.
ஊறுகாய் அளவுக்குலாம் ஆகாது.
அடுத்த வருஷம் பொரிச்சா ஊறுகாய் போடலாம்.
இப்ப பாருங்க, இங்க ஒரு பிஞ்சு இருக்கா, இது வந்து சின்னதா தெரியுதா?
ஆ நாலு நாள் வந்துடும்.
பார்க்கவே இது சின்னதா தெரியுங்க. அப்புறம் இன்னொரு நாலு நாள் பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா பெருசு இங்க இருக்கு ஒண்ணு
ம், பார்த்து பாரு, திருவு திருவு.
ஆ திருவி போய் திரும்பி போய் ஆ
ஆ ஆ ஓகே.
இங்க இருக்கு. பார்க்க பார்க்க பெருசாயிடுது.
பழுத்துக்குது.
அது மழை வேற நல்லா பெய்தான்,
ம், இதா அங்கே ஒன்று இருக்குது ஐஸு, இதா அங்கே இருக்குது பார்த்து.
பார்த்து கையில் முள் ஏற்றிக்காத.
முள்ளு குத்துது.
ஆமாம், அப்புறம் முள்ளு தான் குத்து.
இங்க பாருங்க எவ்வளோ ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வந்ததா. இங்க பாருங்க, முத மொதன் ரெண்டு தான் பறிச்சோம்.
காய்
ஆனா இப்ப பாருங்க எவ்வளோ வச்சிருக்கு.
ஃபஸ்ட்டு காய்க்கிறதுனால பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. அன்னைக்கு ரெண்டு காய் போட்டு ஜூஸ் போட்டோம்.
ஆமா, அன்னைக்கு ரெண்டு ப எங்களால வெயிட் பண்ண முடியாது, பச்சையா இருந்தா பரவாயில்லன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம்.
ஆ சோறு கலரி என் பேத்தி வலிக்கூடம் போவையில் கொடுத்துட்டா சந்தோஷமா வாங்கிட்டு போ.
எங்க அத்தனை இருந்த மாதிரி இருந்தது.
அதான் வேறு அங்கே ஒன்று இருக்குது வர ஐசுதா.
இந்த இங்க மேல கை
ஆ அழுங்காம அழுங்காம முள்ளா கையில் கு ஆ முள்ளம்.
பா முள்ளெல்லாம் படாமலாம் பொறிக்கவே முடியல.
ஆமாம், இதெல்லாம் வந்து
ம் இந்தா எங்கள் அம்மா தலைக்கு மேலே ஒன்று இருக்குது பாரு.
மரம் பூரா முள்ளா இருக்கு.
இதை வேறு இங்கே ஒன்று தா.
அது எட்டுமா உனக்கு?
எங்க?
ஆ எட்டு எட்டு பார்த்து வளைச்சு போறி.
ஆ ஆ
ஆடேங்கப்பா. ம், பழம் பாரெல்லாம் செவந்துக்குச்செல்லாம்.
இங்க பாருங்க மணிமணியா. அப்புறம் வந்து நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்னா தெரியும், புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா தெரியாது. ஏன்னா நாங்கள் இந்த வீடு கட்டின புதுசில் நாங்களே வந்து விதை போட்டு வச்ச மரம், நாட்டு மரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எங்களுக்கு இவ்வளோ காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நர்சரியிலலாம் இப்போல்லாம் போனால் வாங்கின உடனே நாளைக்கே காய்க்கிற மாதிரிலாம் செடி இருக்குது. நாங்களே அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இருந்தாலும் நாட்டு ரகமாக வேணும்னு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா ஒன்றரை வருஷமா
ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷம் காத்திருந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க பாருங்க.
ம், ஆனால் காற்று இருந்தாலும் ஐஸ் ரொம்ப நாளைக்கு காய்க்கும்
ஆமா,
ம்
மரம், எந்த ஒரு இதுவும் ஆகாது.
அதாங்க ரெண்டு தான் பறிச்சோம் நாங்க. ஆனா பாருங்க எவ்வளோ காய், பத்து காய் பக்கம் இருக்கு.
ஆமாம். ஆ இன்னும்
ம்
பத்து காய் இருக்கு, எண்ணிட்டேன் பத்து இருக்கு.
இன்னும் ப மரம் பெருசா பெருசா காய் ஒரு தட்டை கூடையா வயசு.
அதாவது ஒரு
ஆமா, இனி நிறைய பறிக்கலாம்.
ஆ பஞ்சமே இருக்காது.
எலுமிச்சை பழத்துக்கு இனி வெளியே போத்த கடைக்கு போக வேண்டாம்.
அதான் அதான்.
அடுத்து வந்து முக்கியமானதாங்க, அந்த வீடியோ போட்டன்னைக்கே ஏன் பறிக்கல அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க இன்னைக்கு போய் பறிக்கலாம். நிறைய வச்சிருக்கு.
ஆ அன்னைக்கு கூட நிறைய இருக்கு.
ஆமா, அன்னைக்கோட கொஞ்சம் தான் இருந்தது, இப்ப நிறைய இருக்கு.
ம்
காட்டுங்க மேல தெரியுமா என்னன்னு தெரியல.
தெரியும், ஏன் தெரியாதா?
தெரியும் தெரியும். அதான் நல்லா சொல
ஆ இதுல என்னன்னாங்க, நாங்க அன்னைக்கு சொல்லியிருந்தோம், நாங்களே எங்களை ஏமாத்திட்டாங்க சவுப்புன்னு சொல்லி வெள்ளை கொடுத்துட்டாங்கன்னு. ஆனா இதுவுமே வந்து பியூர் வெள்ளை இல்லைங்க, சவுப்பு கலந்துருக்குது எல்லா பூலையும்.
நல்லா நல்லா ரோஸு
அதான் பிங்க்கு பிங்க்கு கலந்துருக்கு.
ஆ
கலந்த மாதிரி இருக்குது ஐஸு.
ம்
ஆமாங்கிட்ட வெள்ளையும் ரோஸும்.
ஆ
இந்த பூலை கீழே இருந்து பாருங்க நமக்கு தெரியுது
தெரியுது.
அதான் அதான் தெரியுது, அதுலேயும் தெரியுது.
பிங்க் கலர்.
அதெல்லாம் நிறையா இருக்குதா. அங்கே வாரு தம்பி, மேலே வாரு எத்தனை பூவுனுதா.
அதான் அதான் பொறிக்கலாம் பொறிக்கலாம். முதல் பூ
ஏய்
இங்க பாருங்க, நாங்க சொன்னோம்ல பாத்தீங்களா, இங்க பாருங்க அந்த ரோஸ் கலரு
கலரா இருக்கு.
பிங்க் கலர் கலந்து.
சவுப்பும் வந்து வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கு.
ஒருவேளை இது ஒரு வெரைட்டி என்னமோ.
நாங்க வெள்ளையும் வச்சிருந்ததுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளை. ஆனா இது பாருங்க ரெண்டும் கலந்து.
ம்
இங்க வேறு கொத்தோட ஊடு அப்படியே கொத்தோட அப்படியே சூப்பரா இருக்குது.
கொத்தாட கொத்தா. அதுவும் வந்து இது பாருங்க அழகா விரியவே இல்லை.
ஐஸு இந்த பெலாச்சோளம் உரிச்சு காய் கொட்டையை எடுத்துட்டு இப்படி வைக்கிறோமா அது மாதிரி இருக்கு.
ஆமா
சொல சொலையா
இது பாருங்க த, விரியவே இல்லைங்க த.
மொக்கு இன்னும் வெடிச்சு நாளைக்கு
ஆ நல்லா இருக்குது.
அருவாள் மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குது.
நல்லா பூ கொட்டுது. இங்கே பாருங்க, டலக் டலக் லோலக்.
சொலையாட்டம்.
இங்க பாருங்க.
ம் இந்தா பிடிச்சி நீ இப்படி நான் பொறிச்சு தரேன்.
ஐஸு
ஆ போறீங்க போறீங்க.
இந்த சிங்கப்பல்லாட்ட கோண கோணையாக தூக்கிட்டு இருக்கு.
நல்லா
நல்லா அருவாளாட்டம்.
ம்
அருவாளுங்க த. இங்க பாருங்க.
இந்த கம்பரக்க அருவாள் இல்லை ஐஸு, கம்பர் கத்தி இதே மாதிரி இருக்குங்க பாருங்க.
இதுல பாருங்க எதுவுமே விரிய. ஆ பாருங்க எதுவுமே விரியலைங்க பாருங்க.
சும்மா லோலா காட்டம் டமுக்குது. அந்த ரெண்டையும்
நல்லா இருக்குல்ல?
அழகா இருக்குது.
அம்மா என்னமோ ஏறுது மேல.
இந்தா காதில் போட்டுக்க, காதில் ஒன்று மூக்கில் ஒன்று போட்டுக்க.
எங்க ஆ ஆ
காதுல போடுறதுக்குள்ள தங்கத்துல வாங்கிட்டாங்க.
ஆ ஆ
தங்கத்தில் தானே வாங்கிக்கலாம்.
நம்ம செடியில பொறிச்சாலே ஒரு சந்தோஷம்.
ஆ
வாங்கி திங்கிறத விட எதுவுமே நம்ம வீட்டு செடியில் பொறிக்கிறப்போ ஒரு சந்தோஷம்.
நம்ம செடி வச்சு
தளவுல தளவுல மாட்டு சாமி உடையாது. அப்பத்த தளவுல மாட்டி இழு.
நம்ம செடி வச்சு நம்ம ஒவ்வொன்றும் பொறிக்கும் போது வர்ற சந்தோஷம் வந்து வேற.
ஆ
ஆனால் உடம்பு
இங்க பாருங்க எவ்வளோ பூ பாருங்க.
மலர் மலர அழகா.
இதுவே அரைத்தட்டை கூட வந்துருச்சு.
ஆமா
ஏ இதே ரெண்டு மூணு ஊர் வச்சு சந்தையில் வாங்கினா
கடையிலங்க ஒரு கூறு தான் வாங்குவோம் அந்த சிவப்பு பூவு. அதுல என்ன ஒரு பத்து பதினஞ்சு பூ தான் வச்சு கொடுப்பாங்க.
அது
அதுவும் விரிஞ்ச பூவு. அதுவே ஒரு கூறு வந்து இருபது ரூபா. அப்ப இதுல பாருங்க ஒரு மூணு நாலு பாக்கெட் இருக்கும்.
ஊர்
இதுல
மூணு ஊர் கண்டிப்பாக வரும்.
ஆ எப்படி ஐம்பது அறுபது ரூபாய் போடுவானு.
மூணு கூறு கண்டிப்பா இருக்கும். அறுபது ரூபா பூவு இப்ப நம்மள்ட்டே பொறிச்சாச்சு.
அறுபது ரூபா ஓட்டாள் ஐஸு நம்ம செடியில் பொறிக்கிறப்போ ஒரு தனி சந்தோஷம்.
ஆமா ஆமா பாருங்க
இதில் லோலாக்காடு எப்படி தொங்குது பார்க்கறக்கு
ம் ம்
இதெல்லாம் விரியவே இல்லை, அழகா இருக்கு.
ஆசையாக இருக்குது. ஆமாம் இதெல்லாம் விரியல.
இதெல்லாம் விரிஞ்சா இன்னும் அதிகமாகும்.
ஆமாம் இன்னும் உண்டுனாவு
இன்னும் இந்த மாதிரி பிஞ்செல்லாம் மேல இருக்கு, அது விரியட்டுன்னு.
அது அப்புறம் பொறிச்சுக்கலாம்.
சரிங்க அடுத்து போய் அறுவடை பண்ணலாம் வாங்க. இன்னும் செடியில எல்லாம் நிறைய காய் இருக்கு.
பன்னீர் திராட்சை எப்போ பா பூ பூக்க பிஞ்சு வைக்க போகுதுன்னு தெரில.
இனிமேல் தான் சாமி.
இதுக்கு ஒரு
இத்தனை நாள் பூசணி செடி போட்டு அமுச்சு போடுச்சு. இப்போதான் மழை வாயிருக்கு தலையுது. இனிமேல் தான் பூ வைக்கும்.
ராசா விட்டு கண்ணுக்குட்டியாட்ட வருது பாருங்க.
ஏ அன்னைக்கு நை நை இருந்தது ஐஸு.
பந்தல் மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க.
அந்த செடியை அறுத்து விட்டு குரங்கு வந்து எல்லாம் அது பண்ணி போட்டு போனதுனால அதை எடுத்து விட்டோன்னே இது வேறு அருமையாக வருது.
ஆ நல்லா வந்து
இப்போ மழை வேறதுக்கு அருமையாக வருது.
ம்
அடுத்து வந்து பீக்கங்காய் நிறைய காய்ச்சிருக்குங்க, அதை போய் பறிச்சுக்கலாம்.
அட ஏன் அப்புறம் எதை போறீங்க?
ஒன்னே ஒண்ணுதான் இருக்குதுன்னு பார்த்தேன்.
அப்புறம் நான் அடுத்த மிச்சம் வரக்குள்ள அது முத்தி பாரு ஐஸு.
சரி பொறிச்சிடலாமா?
அப்போ கணக்கா பிடிக்குது கணக்கான காய்.
புடலங்காய்.
கணக்கா இருக்குது பொடலங்காய்.
ஆ பொறிச்சு போடு.
பாருங்க ஒரே ஒரு காய், ஒன்னே ஒண்ணு
ம்
ஆமாம் செடி இன்னும் படந்தாது நிறைய பிடிக்கி இப்போதைக்கு.
ம்
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்ற மாதிரி இருக்கு.
ஆ
சரி பொறிச்சுக்கலாம். நல்லா பிஞ்சா இருக்கு என்கிட்ட.
ஆமாம் கணக்காக இருக்குது. இப்படின்றது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பாருங்க
ம் இந்த கடை வரி போடலையா நீங்கள்?
ஆஹா அது கலந்து வர மாட்டேங்குன்னு பார்த்தா இது என்னமோ வெள்ளைக்காய் தான் வந்துருக்கு.
இது வெள்ளைதான் வந்திருக்கு. நம்ம போடும்போதே யோசிச்சுட்டே போட்டோம் பச்சையா வெள்ளையான்னு தெரியலன்னு.
ஆ ஆமாம் வெள்ளையானா தெரியல, வாங்கிட்டு வர விதை அதனால ஒன்று.
பரவாயில்ல, ஆனா கரெக்டான பதங்கிட்ட
ஆ இப்படி தான் டேஸ்ட் நல்லா இருக்கு நல்லா.
பரவாயில்ல, ஒரு காயாவது கொடுத்துச்சு.
ஆ இன்னும் செடி இளஞ்செடி ஐஸு.
ஆ செடி நான் மேலே போயிருச்சுல அண்ணா.
வரும் இன்னும் மழை வர வர. ம்
ஒரே காய் தான் காய்ச்சிருக்குது, அங்கே போயிருச்சு.
நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எந்த காய் வருதோ இல்லையோ இருக்கோ இல்லையோ, இந்த ஒரு காய் வந்து எப்பவுமே பஞ்சமே இருக்காது. அது இந்த டைம் ரெண்டு பந்தல் போட்டு விட்டோம், ரெண்டு பந்தல்லையுமே காய் இருக்குவாங்க.
மாத்தி மாத்தி போடுறதுனால எப்படியும் ரெண்டு காய்ச்சி பிஞ்சு வரும்.
பிஞ்சு.
இங்க பாருங்க,
ம்
காய் பிஞ்சு முத்தி போன விதைக்கு விட்டுருது.
அழகா தொங்குது பாரு பிஞ்சு. அப்படியே கீழே பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அழகழகா தொங்கும்.
ஒன்று, இங்கே ரெண்டு, மூணு. அப்புறம் அந்த பந்தல்ல இங்கே எத்தனை இருக்குது? ரெண்டு தான் இருக்குதா?
இங்க ரெண்டு காய் இப்பதான் சின்னது செடி, இன்னும் படர் படர் வரும்.
இங்க ரெண்டு காய்
அன்னைக்கு ரெண்டு இருந்துச்சு,
அதை பொறிச்சிட்டோம்.
அதை பொறிச்சு போட்டனே.
பொறிச்சிட்டிங்களா? சரி பொறி, இதெல்லாம் பொறி.
பொறிச்சு நாங்க கடைஞ்சிட்டோம்.
ஆ பொடி பொடி பீக்கங்காய் வரும் பூட்டாட்ட கணக்கான காய்.
கணக்கானதுங்க எப்பவும் நல்லா பெருசா பொறிப்போம், நல்லா பிஞ்சு.
பிஞ்சா இருந்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கு. நம்ம முட்டை கூடக்கூடாது.
ஆமா,
ஆனா இது பிஞ்சு நல்லா அரும்பிஞ்சு நல்லா இருக்கு.
இங்க
கடைஞ்சு அருமையா இருக்கு ஐசுது.
கிட்ட தலை பாருங்க,
என்ன வேணாலும் நல்லா இருக்கு.
கடைஞ்சா வணக்குனா பருப்புல போடுவோம், அதுவும் நல்லா இருக்கும்.
பருப்புல போட்டாலும் நல்லா இருக்கு. நாங்க காய படாசத்திரமா போடுவோம்.
ஆமாம்
மிளகாட்டி கூட வைப்போம் நாங்க.
ஆ பீங்காய் அது
ஆமாம்.
ஒன்னே ஒன்னே செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருங்க, அப்புறம் நம்மளே த கண்டுபிடிக்க
நல்லா இருக்கு. சரிதான் அங்க
ஏன் பீக்கங்காயில்
வேண்டியதா.
தொங்குது பாரு.
பிரியாணி போடுங்க இல்லைண்ணா?
ஆ அதுவே பண்ணி பார்க்கலாம்.
ஏ அன்னைக்கு வரல கூட ஐஸ் வேணா பீக்க பிரியாணி போட்டுடலான்னு. அப்புறம் அடுத்த ரவுண்டுக்கு பிஞ்சு இருக்குது, அப்புறம் பொரிச்சுக்கலாம்.
இது முத்த விட்டுட்டீங்களா இருக்கு?
இது விதைக்கிறது போ கொஞ்சம் முத்தி போச்சு, பொரிச்சா வீணா போயிடும்.
பிஞ்சாட்டு இருக்குது பொறிக்கிட்டா
பொரிச்சுட்டு பொரிச்சுடு அடுத்த ரவுண்டுக்கு பத்தாத நடு ரவுண்டுக்கு பத்தாத.
வந்துக்கும். ஆ பிஞ்சு விட்டுருக்கு, வந்துக்கும்.
ஆ அதை பொரிச்சுக்கலாம்.
அப்படி
இப்போ இதை பண்ணால் பொரிச்சிடலாம். நாலு அஞ்சு காய் ஆகி போச்சு, போதும் ஒரு விஷயம். என்ன பண்ணுறதுக்கு மேலே இருந்தாலும்.
பார்த்தீங்களா எவ்வளோ மேலே.
மேலே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று வச்சிருக்கு.
ஆனால் ஆமாம், மேலே ஒன்று இருக்கா?
ஆ மேலே வேற ஒரு காய் இருக்குது.
நான் அதுக்குள்ளே இதை மட்டும் காமிச்சிட்டேன்.
சரி சரி போ போ.
சரி வா வா.
கீழே போ. ஆ கீழே வந்துருச்சா?
ஐயோ, பறிக்க பறிக்க கீழே வந்துருச்சு.
சரி சரி
என்ன உடஞ்சிருச்சா?
சரி கொண்டு போய் பொரியல் பண்ணுறது தானே. போ உடஞ்சி போச்சு.
என்ன மூணா உடஞ்சி போச்சு?
கை தவறி விழுந்துட்டு அதெல்லாம்.
அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது பிஞ்சு.
ஆமாம், பொட்டுன்னு போட்டால் பட்டுன்னு போயிருப்பாங்களா, அது மாதிரி அது மாதிரி உடஞ்சிருச்சு.
ஆமாம்.
சரி இதே நிறைய
சமைக்கிறது தானே இது.
ஆ ஆ அது காய் அவ்வளோ காய் ஆகிப்போச்சு.
பாருங்க, நம்மளே இப்படி கண்ணு வைக்கிறோம்.
ம் ம் இப்படித்தான் வைக்கிற. அப்புறம் ஒரு வாட்டி காய் காய்க்கிறதில்ல.
ஆ அப்புறம் மழை காலத்துக்கு நீ காய்
இப்படி இப்படி உங்களுக்கே தெரியும், ஒரு இடத்துல இந்த மாதிரி பறிக்கிற மாதிரி வீடியோ போடுவோம், அப்புறம் வரவே வராது, ஏன்னா காய் இருக்காது.
காய் இருக்காது.
நாங்கள் தான் காரணம், அது யார் யாரும் இல்லை, நாங்கள் தான்.
சரி, அடுத்து வந்து ஒரு பழம் ஒன்று இருக்கு, அது பொறிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் நம்ம இதில் காயெல்லாம் அப்புறம் பொறிச்சு.
காய்க்கு போய்க்கலாம்.
ஆ
செம்பருத்தி பூ நிறையா வந்துருச்சு இந்த கட்டாப்பு.
ஆ அதான் அந்த
ம்
ஆ
செடி அந்த செடி அங்கே வேறு சும்மா அடுக்கடுக்கா பூத்து கிடக்குது.
ம்
ஆ அவர் ஒரு வளம் பாரு கீழே விழுந்து போச்சு, பார்க்காத விட்டாங்க பாரு.
பொறிச்சிடலாம். இங்க பாருங்க,
ம்
ஆ மேலே இருந்து பொத்துன்னு விழுந்து அது ஒன்றுக்கும் இல்லாத போச்சு.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிளி கிளி கொத்திருக்குமா?
ஆமா,
கிளிதான் கிளிதான் கொத்தி பாதி திருட்டு பாதி கீழே விழுந்துருச்சு, அரைப்பழம் வீணா போச்சு.
பா ஆ பாதி கொத்திட்டு விட்டு
ம் திரண்டதெல்லாம் பொறிச்சு போடு ஐஸு.
கிளிதுன்னா ஆ ஆ ஆ
ரெண்டெல்லாம் பொறிச்சுட்டா.
ம் ஆ அது திரண்டு வச்சு போடும். ஆரஞ்சு கலரில் கோடு இருந்தாலே திரண்டது தான்.
ஆ நடுவு வெள்ளை வெள்ளையாக இருந்தாவே இழு அழுங்காம இழு. ஆ
ஆமா,
ஆ அவ்வளோதான்.
ஒரு அந்த பக்கமெல்லாம் இருக்குது பாரு.
இந்த அந்த கோடு
ம்
அது நடுவே வெள்ளை வெள்ளையாக இருந்தாவே பழுத்துக்கும்.
திரண்டுருச்சு. இந்த பக்கம் இருக்கு, இந்த இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க,
ஆ போடி.
ஆ இது இந்த ஆரஞ்சு மாதிரி கோடு இருந்தாலே திரண்டு
ஆ இன்னும் எத்தனை காய் இருக்குதுன்னு பாரு.
அழகா வருது கைக்கு.
நிறையா இருக்குது. அதான் மரம் நம்ம மட்டும் மூணு மரம் வச்சுருக்கோமே.
ஆ ஆ அங்கேயும் பொறிக்கல.
அந்த பக்கமும் இருக்கு பாருங்க, அதை காட்டுங்க.
ஆ இது நான் பொறிக்கிட்டா?
ஆ
பொறி பொறி.
இந்த பக்கம் பெருசு ஒன்று இருக்கு மேலே, தலைக்கு மேலே.
ம்
அது அங்கே வரும்.
இதுவா?
ஆ
அது எட்டுமா? புடி
அது தளவும் அழைச்சா வருது, உனக்கு கெட்டாத
இங்க பாருங்க,
பொறிச்சிட்டியா?
மரமா
அங்க பாருங்க பறிச்சது.
இன்னும் மேலே இருக்குதாங்க.
என்ன இருக்கு?
இன்னும் வேலை இருக்குது.
அதை நீங்க தான் பறிக்கணும்.
இந்தா இங்கே பாரு, எத்தனை எத்தனை புடி, நான் பொறிக்கிறேன்.
எனக்கு
திரண்டு இது மட்டும் எத்தனை நாளும் செழிக்காது. சர்க்கரை கண்ட ஒன்று உனக்காண்ட நான் வாயில் வச்சேனா நாலு பழமாக இருந்தாலும் திருவாடுது வேற வேலை.
ஆமா,
தேனாடு இந்த வருஷம் அருமையாக இருக்குது பழம், உணுப்பு சூப்பராக இருக்குது சர்க்கரையா.
நல்ல டேஸ்ட் நம்ம பழம். இந்த இங்க மேல ஒன்று தட்டுன்னு இருக்கு. துணி வேற எடுக்கணும்.
இந்த பாருங்க, இதில் இருக்குது, இங்கே இருக்குது. காய் நிறைய இருக்குதுங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒட்டுக்கா பொறிச்சாலே அப்புறம் திங்க முடியாது.
ஆனால் வேஸ்ட்டாக போய் கொஞ்சம் செவக்கிட்டு அப்புறம் மறுபடியும் பொறிக்கணும் கொஞ்சம்.
இது பழுத்தா
ம்
அது
எல்லாம் ஒரே மாதிரி பழுத்துரும்.
ஆமாம்,
அம்மா
என்ன நீ சர்க்கீஸ் காட்டுற?
வலிக்கி விட்டுருச்சு கையை.
கொஞ்சம் ஃபுல்லா இப்படி காட்டலான்னு பண்ணு, பரவாயில்ல புடிச்சிட்டேன்.
புடலங்காய், பீக்கிங்காய், பூ பூவு, எலுமிச்சம்பழம்.
ம்
எலுமிச்சம்பழம் இதுதான் எனக்கு கண்ணை பறிக்குது.
ஆமாம், முதல்ல காய் நம்ம செடியில் ஊ காய்க்கிறதான் ஆசையாக இருக்கு.
போனோடனே ஜூஸ் போட்டு குடிக்கணும். அடுத்து வந்து கஞ்சிக்குட்டி பழம் பொரிச்சுக்கலாங்க.
ஆ பழம் கீழே கொட்டி போச்சு.
நிறைய இருக்கு, செடி பூரா இருக்கு. இங்க பாருங்க,
எவ்வளோ பழம் கொத்து கொத்தா
பா மாளாத பழம்
இங்க எவ்வளோ பழம் பாருங்க.
மணிமணியா மணிமணியா.
அதுவும் நல்லா ஹெல்த்தியா இருக்குது.
ம்
நல்லா கொழுத்து கொ கொழுத்து பழமா, கொழுத்த பழமா, அதை
கொளுத்து கொளுத்து போய்
கொளுத்து பழமா
எப்படி சொல்லுவாங்க? இலையோட.
ஐஸ் பாருங்க, இலையோட அள்ளி போடுறா, மழை வருதுன்னு அவசரத்தில்.
அங்கே போய் பொறிச்சுக்கலாம்.
ஆமா, மழை வரப்போகுது.
மானை மேலே ஏறிட்டு இருக்குது. நல்லா கொளுத்து பழம் ஐஸுக்கு.
ஆமா,
ஆமாம், கொளுத்த பழம்.
இங்கே வாரு சீப்பு சீப்பா அடாடாடாடா காய் பார்த்தியா?
ம் ஆமாம் ஆமாம், எல்லா பக்கம் இருக்குது பழம். ம் உனக்கு தூக்கி பிடிச்சா சௌரியமாக இருக்க மாட்டேங்குதே.
ஒரு கையில கேமரா, ஒரு கை என்ன பண்ணுது?
பொறிக்கிறதுக்கு டப்பு டப்புன்னு.
ஒரு கை என்ன பண்ணுது, பழத்தை பறித்து வாயில் போடலாம். நான் திருப்பினேன்.
இந்த ஐஸு
நீங்க நினைப்பீங்க இத்தனை பழம் இத்தனை பழங்கிறீங்க, பொறிக்காமலே விட்டுட்டீங்களான்னு. பொறிச்சுட்டே தாங்க இருக்கோம். ஆனாலும் பாருங்க எத்தனை
காலையில் கூட நான் பொறிச்சிட்டு வந்து கொடுத்தேன்.
ம் ம் பாப்பா திங்கிறதுக்கு.
ஏ
அடுத்தடுத்து அடுத்து இந்த பச்சை பிஞ்சுங்க இருங்க வச்சுக்கிட்டே தான் இருக்கு.
காய் சாடுற பிடிச்சிக்கிறேன்.
இப்போ அது பழம் மட்டும் தான் பறிக்கிறீங்க, காய் உரிக்கல.
ஆஹா பழமாக தான், காயெல்லாம் பொறிக்கல.
இல்லையே, இங்க பாருங்க எத்தனை இருக்கு.
அடடடா, மணிமணியா மணிமணியா இருக்குதப்பா.
இதையெல்லாம் குருவி திங்காதான்?
அதுக்கு பசியாக இருந்தால் திங்கிப்பதான் பழம் நிறைய பழம் இருக்குல்ல.
திங்கிறதுக்கான அவள் ஒன்றும் சிக்கலினா திங்க ஐஸு.
ஆமா, இப்பதான்
அதுக்கு இந்த பப்பாளி பழம் அது இது ரெண்டு கொய்யா பழம் அங்கேயும் இங்கேயும் போய் தின்னுது தோட்டப்பக்கம்.
இதை பறி.
இப்போ இப்போ கொஞ்சம் நிறைய உணவு கிடைக்கும்ல.
மழை காலத்தில் பிரச்சனை இல்லை, வெயில் அதனால தான் நம்ம வெயில் காலத்தில் மட்டும் குருவிக்கு தீனி வைக்கிறோம்.
ஆமா வரும். ஆமா,
ஆ ஏஹா அது எங்கேயோ தின்னு போட்டு வந்துங்களே, இங்கேயா முய்யான்னு கட்டிட்டு கிடக்கும்.
மழை காலத்தில் வந்து நம்ம எதுவும் வைக்க தேவையில்லை. ம்
மழை வேற வருது, ஏறிட்டாங்க வா துளி வந்துருச்சு.
மழை வந்துருச்சு.
மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
மழை வந்துட்டா அசன அசன.
இன்னைக்கு மழையிலே நாங்கள் அறுவடை பண்ண போகிறோம்.
ஆ
ஆமாம்
இன்னைக்கு விட்டாலாம் அப்புறம் அறுவடை பண்ண முடியாது. பெரிய பெரிய கத்திரிக்காயெல்லாம் பெருசாயிருச்சு.
ஆமாம், முத்தி போயிடும்.
ஆமாம்,
இங்கே ஆள் நம்பிருச்சாட்டு இருக்குது.
எவ்வளோ அங்கே பாருங்க.
ஏய் கீழே விழுவுது.
இந்தா
கேட்ச் பிடிச்சிட்டேன்.
மழை வேற வந்து ஒடியா.
மழை கொஞ்சம் அதிகமாக வருதுங்க.
அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க.
மழை வந்து
மழை வேற நம்ம பெய்யுது.
இங்கே பாருங்க.
வெறும் பழம் மட்டும் கடை
நான் நினைச்சேன் இதுல அரைதான் வரும்னு. ஆனா இங்க பாருங்க, நம்பிருச்சு.
இன்னும் இருக்குது. மழை வருது.
இன்னும் கொஞ்சம் மழை வருது, பொறிக்க முடியல.
வாங்க உடைய நம்பி போச்சு.
மழை வரட்டுங்க, மழை அன்னாடும் பெஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்த்தா காய் பறிக்க முடியாது.
ஆமா,
வாங்க நம்ம மழையிலேயே போய் இன்னைக்கு அறுவடை பண்ணலாம்.
இந்த சிலு சிலு மழை நல்லா தான் இருக்குது.
ஆமாம், சிலு சிலு மழை.
சிலு சிலு சிலுன்னு பெய்யுது அழகா. ஆ ஆ அவரை பந்தல் நின்னுக்கலாமா?
மழைக்கு போய் அவரை பந்தல்ல நின்னுக்கலாங்க. ஆமா,
அதுலேருந்து தான் தண்ணி வரும்.
அது நம்ம பேஞ்ச வர ஐஸு
அப்படியே நீங்க சொன்ன மாதிரி தான் சில்லு சில்லுன்னு வரும்ல. ஒரே முட்டை நனைய மாட்டோம்ல.
சிலு சிலு.
ஆமாம், அது அவரைக்காய் பந்தல சொல்லி.
இங்க பாருங்க எப்படி படர்ந்துட்டு இருக்கு நல்லா.
இதெல்லாம் நாலு வாரம்ல காய் அப்படியே வந்துருக்கு.
பூ
ஆ
பூ வச்சிருக்குது.
வச்சிருக்கு. ஆமா,
பூ வச்சிருக்குது.
ஆ அதான் பூ இங்கே வச்சிருக்குது தண்ணி.
ஆ பூ விட்டுருச்சுங்க. நீ குட்டியாக ஒரு பிஞ்சு இந்த பக்கம் இருக்குது பாருங்க.
ஆ ஆமாம், இன்னி பார்க்க பார்க்க வந்துருக்காய்.
ஆ ஆமாம். ஆ
எலுமிச்சக்காய் வர மாதிரியே அன்னைக்கு ரெண்டு காய் பார்த்தோம் போகிறோம்.
சிவப்பு காய். ஆமா,
எத்தனை காய் இன்னும் நாலு வாரம் வரும். அது வந்துட்டு பத்து போட.
இது வந்து சிவப்பு சிவப்பு காய்,
ம்
ஆ கோழி அவரை.
கோழி அவரைம்பாங்க.
இது சிவப்பா வரேன்.
சரி போய் கத்திரிக்காய் பறிச்சுக்கலாமா?
ஆ
ஆ வா. ஆ பொரிச்சிடலாம்.
இங்க பாரு, பறிச்சிடலாங்க.
ஆ பொரிச்சிடலாம் ஐஸு.
மட்டும் இல்ல, அங்க வருங்க, அங்க ஒரு பிஞ்சு, இங்க ஒரு
ஆ ரெண்டு பிஞ்சு இருக்குது.
ஆட நாமெல்லாம் பார்க்கவே இல்லையே.
பிஞ்சா, இங்க வருங்க, இங்க ஒரு பிஞ்சு.
ம் சக்கரம் சக்கரமா.
மறுபடியும் தளர்ந்து பிஞ்சு இருக்குது. அன்னைக்கு தான் ஒரு காய் பொரிச்சோம்.
ம்
மறுபடியும் பிஞ்சு வச்சிருக்கு. மழை வேஞ்சதுக்கு நல்லா வர ஐஸு.
அதாங்க பிஞ்சு நிறைய வைக்குது.
மழை வேஞ்சா தாங்க எல்லா காயும் சும்மா செழு செழு செழுன்னு பணக்கார வீட்டு குழந்தையாட்டம் வரும்.
ஆமாம், மழை வேகத்துக்கு மழையில் நனைஞ்சிட்டு ஆடிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு சளி பிடிக்க போகுது பாருங்க.
சளி பிடிச்சா என்ன பண்ணுது?
ஒரு நாள் தானே பிடிக்கட்டும். என்ன வந்தா ஒரு நாள்ல போவாது, பரவாயில்ல.
மழை வேயிட்டு சந்தோஷம் தான். காடு கரையெல்லாம் மக்கள்லாம் நல்லா இருக்கு.
சளி பிடிச்சாலும் எங்களுக்கு காய் வரும், நாங்க அப்பதான் நல்லா சாப்பிட முடியும்.
ம் இந்த காய் இங்கே கத்திரிக்காய் இங்கே இருக்குது போகிறீங்க.
இல்ல அங்க நிறைய இருக்கு, அதனால அங்க போனோம் நாங்க. கத்திரிக்காய்
பார்த்து பார்த்து பிஞ்சு பிஞ்சு காய் கணக்கா இப்படித்தான் கணக்கான காயை பொரிச்சுனாவே கத்திரிக்காய் வித விதையா இருக்க
இதான் அதில் ஒரு காய் இருக்குது.
ஆ இங்க இருக்கு.
ஐசு. இது மாதிரி பணக்கான நாம எங்கே முத்திர கூடுறோம், கணக்கார கீழே தான் பொரிச்சிடுறது.
ம் முத்தத்தை விட்டா விதை விட்டா அடுத்த ரவுண்டுக்கு கொண்டு ஏறுறோம்.
ஏ அது ஒன்று ரெண்டு இந்த
இனி இது பிஞ்சு
இது பிஞ்சு அதை விட்டு
தெரியாத முத்துறதை விதைக்குட்டாதான் போகுது. நாம் வேணுட வேண்டியதில்லை.
இன்னொரு காய் இருந்த மாதிரி இருந்துச்சு. மூணு தான் இருந்துச்சா?
மூணு. அந்த அந்த செடியில நிறைய இருக்கு.
அங்கே இருக்குது இதெல்லாம் கலவை.
அங்கே பார்த்தோமோ? இந்தா இங்கே இருக்கு பேர்.
எங்க?
இந்த அடியில் நான் தான் பார்த்தனே அப்புறம்.
அது ஆ அம்பாரு
ஆமாம் ஆமாம், இங்க இருக்கு.
ம்.
ஐசுதான் அங்கே ஒரு காய் பாரு, அந்த கீழே தொக்குது பாரு, அதுல
எங்க
ஆ, இதில் ஒன்று இருக்கு, ஒளிஞ்சிட்டு இருக்கும்.
இது இப்படித்தான் ஒளிஞ்சிட்டு இருக்கோம், கண்டுபிடிங்க எங்களை.
ஆமாம், இல்லைன்னா நீங்கள் பொரிச்சு தின்னு போடுறீங்க.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் அந்த இலையில மறைஞ்சுக்கு.
ம். தூரல் வேறு டப டப டபன்னு மழை.
இதை வச்சிடலாங்க சார், ரொம்ப வெயிட்டா இருக்கும்.
ஆ கீழே வைங்க, நான் அப்படி வை, சேர் மிளகு வச்சுக்கலாம்.
மழை வேறு நல்லா வருது, சீக்கிரம் ஓடியா.
வாங்க வாங்க பொறிச்சிட்டு போயிடலாம். மழை இருந்தா அவ்வளோதான். அங்கவா இருக்காய்.
இங்க ஒரு காய் இருக்கா? இதுல
நான் மழையில் நனையாத ஐடியா பண்ணிட்டேன் பாரு.
எங்கள் அம்மா ஒளிஞ்சுக்கிறாங்களாம்.
இதுல தான் வளர்த்துக்கிறேன்.
இருங்க,
ஐசு தான் நனையுது.
நல்லா மழை தூறல் போடுது.
சாரல் மழை அப்படியே சிலு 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 காற்று, சிலு சிலு மழை. ஏய்சு சிலு சிலு காற்று, சிலு சிலு மழை.
என்னங்க இது முள்ளு கத்திரிக்காய் ஏற்றிருக்குங்க.
ஆமாம்,
ஆமாம், அது முள்ளு கத்திரிக்காய்
பொறிக்கிட்டே இருக்கட்டும், பெருசாகும்ல.
எல்லா செடி பொறிச்சுக்க பொறிச்சு.
பொரிச்சுடு பொரிச்சுடு.
அல்ல, அதுவும் இவ்வளோ வருஷம் ஆகாது, இது சின்னதாக தான் வரும்.
அது அடி இருக்கிறது பொரிச்சுடு பெருசு.
பார்த்து குத்தி போட போகுது முள். இது
ஆ அப்படியே பொரிச்சு
குத்திருச்சு,
குத்திருச்சா?
ஆ அது பார்க்காத இந்த செடின்னு பிடிச்சிருப்பேன்.
நான் பார்க்காம பொறிச்சிட்டேன்.
அதான் காட்டிடு முள்ளை பாரு. இதில் ஆ, இதில் பாருங்க முள் இருக்குது.
ஆனால் இது ருசியாக இருக்குது நல்லா காய்.
இதை கண்ணு தெரியாதாங்க பாருங்க, இதெல்லாம் முள்.
ஆ
பார்த்து பார்த்து இதில் நான் பொறிக்கிறேன் கூடி.
பார்த்து
இருங்க இருங்க. ஆ
இழு எடுக்கு.
இதில் வெடுக்கு நிலத்துல. ஆ, இதெல்லாம் முள் இருக்குது.
ஆ அவ்வளோதான். ஆ இதில் ஓட்டு கையில் குத்திட்டே
ஓ சீக்கிரம் பொறிக்கலாம் வாங்க.
இந்த செடி நல்லா வளர்ந்துருச்சா. இதே என்ன இங்கே ஒரு பீக்கிங்கே இருக்குது, பிஞ்சு குட்டியாட்டு இருக்குது.
பிஞ்சு.
ம், மண்ணுக்குள்ளே கிடக்குது.
ஆ ஆ அதையும் பறிச்சுடு, அதுக்குமா வருஷம் சரி பறிச்சு ஆயிடுச்சு.
இருக்கட்டும் விடுங்க. அதான் அதுவே நிறைய காய் உரிச்சிட்டு ஐஸு.
போதும் போதும் வா. மழை வேற எல்லாம் நனைஞ்சே போயிடும் மாட்டிருக்குது.
அவ்வளோதாங்க இங்கே பாருங்க,
இதான் இங்கே ஒன்று இருக்குது.
போதும், இதுக்கு மேலே பறிச்சு.
போதுங்க.
இது பிஞ்சா?
ஆமா இங்கே பாருங்க, இதுவே எவ்வளோ வந்துருச்சுன்னு.
ஆமாம், இங்கே பாரு.
இதுல அரை கிலோக்கு மேலே வந்துருச்சு.
ம்,
ஆ
அது போக பாருங்க, கீரையுமே நிறைய கீரை இருக்கு. இங்க பாருங்க, பசலை கீரை மழைக்கு வந்து அப்படியே சும்மா தக தகன்னு தளைஞ்சிருக்கு.
தண்ணி இந்த மழை தண்ணி ஊற்றையில காட்டிக்கு அரவான தண்ணி அப்படியே நின்று போயிடும்.
ஆ வர வர
எவ்வளோ வந்து தளைஞ்சிருக்கு பாருங்க.
பசலைக்கீரை பண்ணையே வைக்கலாம் போல. எல்லாம் பசலைக்கீரையாக தான் இருக்குது. ரைன் கீரை இங்கே ரைனு கீரை இருக்குது நிறையா, லைனு கீரை.
நிறைய பேர்
அதான் சிவப்பு பண்ணாங்க நீ.
ஆ நிறைய பேர் வந்து நாங்கள் கீரை வீடியோ அப்புறம் காய் வீடியோ பறிக்கிறதுலாம் போட்டால் எங்களுக்கும் அனுப்பிவிடுங்க. அந்த என்ன ஆர்டர் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து கேட்க கேட்குறீங்க. என்ன நாங்கள் இதெல்லாம் மருந்து போடாமல் வைக்கிறதுங்களா? அதனால் நம்ம அனுப்புனாலும் எப்படியும் ரெண்டு நாளாவது ஆகும் உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு. அதுக்குள்ளே வந்து வாடி வதங்கி வேஸ்ட்டாக போயிருங்க.
வத வதன்னு ஆகி போயிடும்.
அதனால தான் எங்களால் அனுப்ப முடியல. ஒவ்வொரு டைமும் கேட்குறீங்க, எங்களுக்கும் அனுப்பணுன்ற ஆசை தான். ஆனால் வந்து நம்ம என்னதான் பாங்கு பண்ணாலும் அது உப்பு போடாத காய் கீரைங்கிறனால வாடி வதங்கி போயிடும்.
ம், வாட
அதுதான் அனுப்ப முடிய மாட்டேங்குது.
ஏய்ஸு காயெல்லாம் வந்து தனியாக தண்ணியில் கழுவு தேவையில்ல, மழையே வந்து கழுவிட்டு போகுது.
ஆமா
எங்களையும் சேர்த்து கழுவி விட்டுருச்சு மழை.
ஆ
கழுவி விட்டேங்களா, எங்களையும் குளிப்பாட்டிருச்சுங்க.
மழை தண்ணி வட்டம் உடம்புக்கு நல்லது ஐசு.
குளிப்பாட்டி விட்டுருச்சு. ஆமாம், அந்த கீ இதில் பாரு பூ தண்ணி அழகாக நிற்கிது.
அழகா நிக்குது, பனித்துளியாட்டு நிக்குது.
ஆ நல்லா முத்து முத்தாக இருக்குது. கத்திரிக்காயிலையும் அப்படித்தான் இருக்குது.
சரி அத்தை தலையில வச்சுக்கோங்க.
ஆ ஆ ரைட் ரைட்டு.
போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பாரிச்சுடுவோம்.
ஆ
ஐநூறுரூவா வருமா இதில்?
காய் வாங்குறியோ காய், நாங்கள் மாமியார் மருமம் மருந்து இல்லாத காய் கொண்டாந்துருக்குறோம் அப்படின்னு ஒரு சவுண்டு விட்டா போதும்.
நாங்க விற்போம். ஆமா ஐநூறு ரூபாயினாலும் வாங்குவீங்க இல்லைங்க நீங்க, அப்புறம் என்ன?
கத்திரிக்காய் உடச்சிட்டு வந்துடல, அதை வேணா இறக்கி வை.
ஆமாங்க, இதை வச்சுட்டு போயிடலாம்.
அது வெயிட் என்ன தூக்குறது.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரை, வெள்ளை தண்டுக்கீரை, அப்புறம் சிவப்பு பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்கு.
அரைக்கீரை, சிறுகீரை,
அரைக்கீரை, பச்சை தண்டு கீரை.
ரத்த செங்கீரை அதை விட்டுட்டு பாருங்க, எல்லா கீரையும் இருக்கு.
ரத்த செங்கீரை, இந்த ரோஸு ரோஸு கலர்ல
இந்த வெள்ளை தண்டுக்கீரை வந்து நாங்க அறுத்துட்டோம், காட்ட மறந்துட்டோம். அது இங்க யாருங்க தண்டு,
தண்டை பாருங்க எவ்வளோ வெள்ளையா இருக்குன்னு.
வெள்ளை விளையேடி, இது ஒரு வித்தியாசமா இருக்குது
யாருங்க தண்டே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும்.
ம்
கீரையும். இது புது ரகமா.
இதை நாங்க காட்ட மறந்துட்டோம், ஒரு ஆர்வ கோளாறுல அறுத்துட்டோம் நாங்க.
இந்த இந்த கீரை நல்லா இருக்கு. இந்த கீரை நல்லா இருக்கு.
போடா டேய், போடா பாரு.
இந்தாம்மா இருக்கிற கீரையில இந்த கீரை தான் நல்லா இருக்கு.
ஏன் இப்படி பண்றீங்க?
ஹெல்த்தியான கீரை,
என்னடா இந்த வரைக்கும் எதுவும் உளராத
தவக்கா கீரை.
என்னை விட்டுருங்க, நான் போறேன் எங்க அம்மாட்டுக்கு.
என்னதான் எடுக்கிறாடா, என்னத்த எடுக்கிறா அப்படின்னு பார்த்தா காக்கலாவா
அது மழைக்கு இதமா போய் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சா?
எப்படி எடுத்து ஆடிட்டு இருக்கு தவக்காலைய.
தவக்காய் காக்கலாவா சோடு தவக்காய் கையை கழுவு கருவா.
போய் கை கழுவுங்க முதல்ல, கைய கழுவுங்க. இதுக்கு தாங்க இவர்கிட்ட எல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கை. கொஞ்ச நேரத்துல பாருங்க ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துருச்சு.
அவன் பாம்பை கூட கையில் குடிச்சு பின்னா விட்டுருவான். அவன் எப்படியா பட வாங்கி நினைச்சீங்க?
ஆமாம்,
அடுத்து பாருங்க என்னன்னு,
ஆறு பத்து பையன்.
நான் பத்த வாங்கிதான், நாங்களும் அப்படியே இருந்தோம்.
அப்படியே வாங்க அடுத்து பார்க்கலாம்.
ஐஸ் ஆடி போயிட்டு ஆடி.
இது வந்து உருண்டை பீக்கங்க, இப்படி எலுமிச்சம்பழ சைஸ்ல வரும் இது. அந்த பீக்கம் பிஞ்சு வச்சிருக்கு.
ம் இப்போதான் பிஞ்சு வச்சிருக்குது குட்டி உருண்டை பீக்கிங்க. மால் டைப் பார்த்தேன்.
உருண்டை பீக்கங்கம்மாங்க, ரவுண்டு. போன டைமே இருந்துச்சு,
இந்த வருஷம் நாம இது புது ரகம் தானே நம்மளுக்கு
இல்லை இல்லை, போன டைம் அங்கே வச்சிருந்தேன்.
போன தடவையே போட்டோம்,
இருந்துச்சா?
ஆ இருந்துச்சு.
ஆமா மறந்துட்டேன் நான்.
போன டைமே போட்டோம்.
ஒரு செடி ரெண்டு செடி வச்சா ஞாபகம் இருக்கு. எல்லா வெரைட்டி வச்சா கொத்தமல்லி எல்லாம் பிடுங்கியாச்சு.
சரி, அதெல்லாம் இன்னைக்கு காத்தால கூட ரசத்துக்கு இவ்வளோ பொரிச்சிட்டு போனேன்.
அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம், வந்துரு.
அதான் அதான்
அடுத்து பாருங்க காலிஃப்ளவர் பாருங்க, சும்மா சம்புச்சுக்கு சம்புச்சுக்குன்னு வந்துட்டே இருக்கு நமக்கு.
செடி சூப்பராக இருக்குதுல்ல.
அதுக்கேற்ற கிளைமேட் வந்துருச்சுல்ல, அதனால நல்லா வருது இப்போ.
நீ நல்லா வரும்.
கூலிங் கிளைமேட் வருதுல்ல.
ம்
அடுத்து வந்து இங்க பாருங்க கருப்பு கத்திரின்னு.
அது காய்ச்சிக்கிட்டே இருக்குது இந்த வருஷம். பழைய செடிதான்
கருப்பு கத்திரி இந்த ஒரு செடி தாங்க நாங்கள் அதுக்கப்புறம் இன்னும் வைக்கல. ஆனாலும் பாருங்க ஒரு ஒரு காய் ரெண்டு ரெண்டு காயின்னு கொடுத்துட்டே தான் இருக்கு எங்களுக்கு.
காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது.
ம்
அடுத்து இதுலயும்
ஒரே ஒரு கருப்பு ஆடு.
ஆ ஆப்பிள் கத்திரி
ஏன் ஐசு ஒரு கருப்பு ஆடு.
ஒரு கருப்பாடு, கூட்டத்துல ஒரு கருப்பாடு ஒளிஞ்சிருக்கு.
நடு வச்சுட்டு ஆப்பிளாட்டா.
அங்க பாருங்க, அந் அங்க இருந்து எல்லாமே காட்டுங்க.
ஆ இதில் ஒன் ஹவர் ஒன் ஹவர் தான் காய்ச்சிருக்குது.
ஆமா, சின்ன செடி தானே,
இப்பதான் செடி பூ வைக்குது. அங்க பாரு பூ பாரு, இனிமேல் தான் காய் வரும்.
ம்
அங்கங்க ஒரு ஒரு காய் இருக்கு.
இதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது.
முதல் வச்ச பூக்கெல்லாம் ஒவ்வொரு காய் வந்துருச்சு. இங்க ரெண்டு
அவருங்க அதையும் பொறிச்சிடுறேன்.
க கட்டெரும்பு பாரு கையில் தட்டி விடு.
எங்க போயிடுச்சா?
கட்டெரும்பு தான் பயமா இருக்குது, கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க அப்படியே வீசு.
ம் போயிடுச்சு.
இதுல ஒண்ணு இருக்கா?
அதில் ஒன்று இருக்குது, அதில் ஒன்று இருக்குது.
அது ஒன்று இருக்குது பாரு.
இதில் எல்லாம் அவ்வளோதான் இருக்கு. அதில் அவ்வளோதான்.
அதுல ஒரு நாலஞ்சு காய் இருக்கு.
இல்லை அடுத்த ரவுண்டு
ம்
பரவாயில்லையே.
அடுத்த ரவுண்டு காய் வந்துரு ஐஸு.
ஆமாங்க, வளர்றது இப்பதான் நல்லா. பாத்தீங்களா, இப்படி போற வர வழி வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா தான் பூச்சி புழு வராம இருக்குங்க. இங்க பாருங்க நந்தியாவட்ட பூவை பாருங்க, எவ்வளவு பூ பூத்திருக்கு பாருங்க.
நல்லா வேட்ட மழை வயிறு பூ சும்மா ஜம்முன்னு கொடுத்துருக்கு.
விநாயகருக்கு வைப்பாங்க.
ஆமா, சின்னோண்டு செடியா வந்து கொண்டு வந்து வச்சோம்.
நல்லா விநாயகருக்கெல்லாம் வச்சுருவாங்க.
இது ஒரு ஆட்டை போட்டு கொண்டு வந்த செடி தான்.
ரோட்டோரத்தில் தான் இருந்துச்சு.
ரோட்டாருனால ஆட்டை போடுறது தான் அது. ஆனாலும் எவ்வளவு பூ பூத்திருக்கு பாருங்க. அடுத்து வந்து இந்த எங்க குடும்பத்துக்கே ஃபேவரட் பாம்பு வெள்ளரி, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த செடி கொடி வந்து பாருங்க படர்ந்துட்டு இருக்குது.
ம், இவ்வளோ தூரம் வந்து மேலே தலைவர் பூ வச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இது தம்பட்டா வர, இது தம்பட்டா வர, இது வந்துருச்சு மேலே.
நீ வந்துரு காய். ஆ அது வந்துருச்சு. பிரண்டை வாரு, பிரண்டை இன்னொரு ரெண்டு போனால் எல்லாம் நிறைய வந்து.
ஆ பிரண்டை பிரண்டி வந்துருச்சு.
பிறண்ட தலைய ஆரம்பிச்சிரும் பிஞ்சு.
ஆ மழை பெஞ்சாவே வந்துரு செழு செழு செழு.
பிரண்டை மேலே ஏறிடுச்சு. பிரண்டை இது மேலே ஏறி ஃபுல்லாக ராஜாங்கம் பண்ணிட்டு இருக்குது.
இங்கே வாரு எத்தனை இருக்குதுன்னு வாரு, நான் அந்த பக்கமெல்லாம் பறந்துட்டு இருக்குது.
ம் ஒரு நாள் பிரண்டை பறிச்சு ஏதாவது பண்ணுவோங்க சார்.
ம் ம்
ஆ படத்தில் போட்டுக்கிறோம் நாளைக்கு.
இங்க பாருங்க இந்த லைனு, அந்த லைன் பூரா அப்படியே நவரு காட்டிட்டு இருக்கும். இங்க இருங்க, ஃபுல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டோம் நாங்க. அழகா இருக்கு வந்து சுத்தம் பண்ணது.
இதான் சைனீஸ் கார்டன் மாதிரி இருக்கு ஐஸ் பார்க்கறதுக்கு.
அவ்வளோதான்,
நல்லா இருக்குல்ல?
சைனாக்காரங்க செடி வச்சுருப்பாங்கல்ல, போகிற வரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டுங்க.
அது மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு.
காய் காய்ச்சா நாளைக்கு உள்ளே போக வர நல்லா இருக்கு அழகா.
இங்க பாருங்க, அவ்வளோதாங்க இன்னைக்கான அறுவடை. இன்னும் காயெல்லாம் இருக்குங்க. ஆனால் வந்து மழை வந்து ரொம்ப பெரும் பெரும் துளியாக போடுது. இதுக்கு மேலே நனைஞ்சோம்னா படுத்துக்குவோம். வேலையெல்லாம் கிடக்கு, படுத்துக்கிட்டோம்னா செய்ய முடியாது. அதனால இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
அதுக்குள்ள பாப்பா வேற கூப்பிட தூங்கி எந்திரிச்சிட்டா.
ஆமாம், அவளையும் போய் பார்க்கணுங்க.
ம்
அவ்வளோதான் எங்கள் அறுவடை வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த
அப்படியே ஷேர் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். நான் பாய் கொடுக்கறதுக்கு கை இல்லை.
பாய்.
கை.
அத்தைக்கு மேலே நான் கொடுக்குறேன்.